Hi everybody, Abu Dhabi சென்று வந்தபோது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கொடுத்த கூலி பட அப்டேட், குஷியில் ரசிகர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூலி படம் சன் பிக்சர் தயாரிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல அனிருத் இசையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய அதிரடியில மற்றும் அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டே இது போல பல நட்சத்திர பட்டாளங்களுடன் பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி தலைவருடைய போர்ஷன்லாம் முடிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அபுதாபி போயிட்டு வரக்குள்ள தலைவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுல ஒரு கேள்வி கூலி படத்தை பத்தி கேட்டிருந்தாங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கூலி படத்துடைய ஷூட்டிங் எனக்கானது முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பிரம்மாண்டமா இப்ப வெளியாக போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய டீசர் இப்போ எதிர்பார்ப்பு எகிரிட்டு இருக்கு. இப்போ தலைவரின் சொந்தங்கள் அதிரடியா ஒரு அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய டீசர் மார்ச் 15, அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி கூலி பட டீசர் வெளியாகும் அப்படின்னு தலைவரின் சொந்தங்கள் இப்போ அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. தலைவரின் சொந்தங்கள் அப்டேட் கொடுத்தாலே அது 99% உறுதி. அதுக்கப்புறம் 1% தான் அது தயாரிப்பு நிறுவனம் உடையது. அது அறிவிக்கும் வரை இது ரூமர் அப்படின்னு சொல்லிக்கலாமே ஒழிய, ஆனா உண்மை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பிஸ்னஸ் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, சன் பிக்சர் ஹாப்பியா இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த படத்துடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா விண்ணை முட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலுமே 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு சந்தீப் கிசான், இவர் நடிகர், இவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் அறிவித்திருந்தாரு. இவர் ஆல்ரெடி தலைவருடைய கூலி படத்தை நான் பார்த்துட்டேன், மிகவும் பிரமாண்டமா இருக்கு, 1000 கோடி கன்ஃபார்ம் அப்படின்றத அவர் உறுதி. இந்த நிலையில தலைவரின் சொந்தங்கள் வந்து பாருங்க, மார்ச் 15ஆம் தேதி இப்போ தலைவரின் சொந்தங்கள் இதை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 2025 மாஸ் படமா இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா, இந்த படத்தை அவர் பிரம்மாண்டமா எடுத்து முடிக்கணும் அப்படின்றது அவருடைய தலை எழுத்தாகி விட்டது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், விஜய் வைத்து மாஸ்டர், லியோ போன்ற படங்களை எடுத்தாரு. ஆனா எடுபடலை, லாஸ் ஆகிவிட்டது அப்படின்னு அவருடைய ரிலேஷனை, விஜயுடைய ரிலேஷனை ப்ரொடியூசர் பண்ணியிருந்தாங்க. அவங்களே சொல்லியிருந்தாங்க எவ்வளோ லாஸ் அப்படின்னு. கிட்டத்தட்ட 50, 60, 70 கோடி கிட்ட லாஸ். மொத்தமே வசூல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 60 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் ஒரு ஸ்டோரி ஓரியன்ட் ஃபிலிம் தான். அது 450 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி பிளாக்பஸ்டர் ஹிட் கொடுத்திருந்தாரு. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தில் இணைஞ்சிருக்காங்க. இன்னும் ஜெயிலர் 2 இருக்கு. இந்த மாரி மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காரு தலைவர். இன்னும் கொஞ்ச நாள்ல தலைவர் தரிசனம் கிடைக்க போகுது. சன் பிக்சர் அதிரடி அப்டேட் கொடுத்துட்டு இருப்பாங்க. தலைவரின் சொந்தங்கள் இன்னொரு அப்டேட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, எண்ணூர்ல இப்போ கூலி பட ஷூட்டிங் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே இவங்க கூட நாகார்ஜுனா சேர்ந்து நடனம் ஆடியிருக்காரு பாடலுக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. 4 நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு இந்த பாடலுக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எண்ணூர்ல இருக்கிற துறைமுகம் மற்றும் அந்த சரௌண்டிங் ஏரியாவில் தான் இந்த பாடலை காட்சிப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மிக விரைவில் நமக்கு ட்ரீட் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.